குடிபோதையில் அரங்கேறிய கொடூரம். சக ஊழியரை அடித்தே கொன்ற அப்பள தொழிலாளி. விளையாட்டு வினையாக காரணம் என்ன? விவரங்கள் இதோ.
மது நாட்டிற்கும் வீட்டிற்கும் உயிருக்கும் தீங்கு விளைவிக்கும் என்ற வாசகத்தை நாம் பல்வேறு தருணங்களில் கண்டும் கேட்டும் இருப்போம். ஆனால் மது மற்றவர்களின் உயிருக்கும் தீங்கு விளைவிக்கும் என்பதை உணர்த்தும் வகையில் மதுரையில் நடந்திருக்கிறது அதிர்ச்சியளிக்கும் கொலைச் சம்பவம். குடிபோதையில் அடித்து விளையாடிய சக ஊழியரை அடித்தே கொன்றிருக்கிறார் ஒரு அப்பள தொழிலாளி. அனுப்பானடி அருகே சிந்தாமணி பகுதியில் செயல்பட்டு வரும் அப்பள கம்பெனியில் ஏராளமான தொழிலாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். அதே பகுதியைச் சேர்ந்த நாகராஜன் மற்றும் பாண்டி ஆகியோர் நீண்ட நாட்களாக அந்த கம்பெனியில் பணியாற்றி வந்துள்ளனர். நாகராஜன் குடும்பத்தை பிரிந்தும் பாண்டி திருமணம் செய்து கொள்ளாமலும் வாழ்ந்து வரும் நிலையில் இருவரும் அப்பள கம்பெனியின் மாடியிலேயே தங்கி பணிபுரிந்துள்ளனர். இதனால் தினசரி இருவரும் அருகாமையில் உள்ள பாருக்கு சென்று ஒன்றாக மது அருந்துவதை வாடிக்கையாக இருந்து வந்துள்ளது. அப்படி ஒன்றாக மது அருந்தும் போது நாகராஜன் மது போதையில் பாண்டியை அடிப்பதையும் காலால் மிதிப்பதையும் விளையாட்டாக செய்து வந்ததாக கூறப்படுகிறது. 29ஆம் தேதி வழக்கம் போல் இருவரும் பாரில் மது அருந்து கொண்டிருந்த போது நாகராஜன் பாண்டியை தொடர்ந்து அடித்தும் மிதித்தும் துன்புறுத்தி உள்ளார். இதனால் நாகராஜன் மீது கடும் ஆத்திரமடைந்து உள்ளார் பாண்டி. மதுபோதை தலைக்கேறிய நிலையில் இருவரும் மீண்டும் அப்பள கம்பெனி நோக்கி புறப்பட்டு உள்ளனர். வழியில் இது குறித்து இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட ஆத்திரமடைந்த பாண்டி தனது கைகளால் நாகராஜன் முகத்திலும் நெஞ்சிலும் ஓங்கி குத்தி உள்ளார். இதில் நிலைகுலைந்து கீழே விழுந்த நாகராஜன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்து உள்ளார். சம்பவம் தொடர்பாக தகவல் அறிந்து வந்த கீரைத்துறை போலீசார் நாகராஜனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ராஜாஜி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அவரை அடித்து கொலை செய்த பாண்டியையும் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மதுபோதையில் விளையாட்டாக செய்த செயல் வினையாகி கொலையில் முடிந்துள்ள சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.